சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ethirneechal சீரியல் வெற்றியை தொடர்ந்து ethirneechal பாகம் 2ம் எடுத்து இப்போ டெலிகாஸ்ட் பண்ணி ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் தான் வாங்கிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா கலவையான விமர்சனங்கள் அப்படின்னு சொல்கிறத விட நிறைய பேர் வந்து இந்த சீரியலை ஸ்டாப் பண்ணிடுங்க, ரொம்ப வைலன்ஸாக இருக்குது, சீ இதெல்லாம் ஒரு சீரியலா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக வந்து நடந்த எபிசோட்ஸில் அறிவுக்கரசி, பார்கவி இந்த சண்டை அண்ட் அறிவுக்கரசி பார்கவி மேலே வந்து உட்காந்து அடிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஒரு சீன்ஸ் இருந்தது இல்லையா? ஸோ அதில் வந்து எல்லாருமே பார்கவியோடைய அந்த ஆக்டிங் திறமையை வந்து பார்த்து ரொம்பவே பாராட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ சூப்பரான ஆக்டிங், நல்லா வந்து நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கீங்க, நல்லா உங்களுடைய திறமையை காமிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பார்கவியை மட்டும் வந்து அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இது சம்மந்தமாக அறிவுக்கரசியாக நடித்த காயத்ரி அவர்கள் ஒரு வீடியோவோட கமெண்ட்டில் போயிட்டு, ஹலோ என்ன பார்கவியை மட்டும் கேட்குறீங்க, அவங்க மேலே ஒரு அடி கூட படாமல் லிட்ரலி ஒரு ஹர்ட் கூட வந்து நான் அந்த ஒரு ஹோல் சீன்லேயும் நான் வந்து பண்ணாமல் நான் வந்து பண்ணியிருக்கேன். என்னை எப்படி நடிச்சிங்கன்னு கேட்க யாருமே இல்லையே, எப்படி இந்த மாதிரி நடிச்சிங்கன்னு கேட்குறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு நிறைய பேர் வந்துட்டு, ஐயோ அக்கா நீங்கள் நிஜமாலுமே வந்து நீங்கள் அந்த சீனை நெயில் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு திறமையான ஒரு நடிகை தான், நாங்கள் நிறைய இதில் பார்த்துருக்கோம், அதனால தான் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லலை, மற்றபடி உங்களுடைய ஆக்டிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாலும் பல பேர் வந்து தயவு செய்து இந்த சீரியலை நிறுத்திடுங்க, ரொம்ப ரொம்ப வயலன்ஸாக இருக்குது, நெகட்டிவ் வைபாக இருக்குது, எங்கள் வீட்டில் போட்டு பார்க்க முடியலப்பா, சகிக்கலை அப்படின்ற மாதிரியும் நிறைய கலவையான கமெண்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.